Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், ரஜி அதாவது ரஜினியுடன் நடிக்காமல் போன புகழ்பெற்ற நடிகர்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரஜினி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் அபூர்வ ராகங்கள் படம் மூலம் அறிமுகமாகி நடிக்க வந்தவர். அவரே அப்பொழுது பிரபலமான கமலஹாசனுடன் தான் நடித்தார். ரஜினியுடன் பல பெரிய பெரிய நடிகர்கள் நடித்துள்ளார்கள். ஆனால் ரஜினியுடன் இதுவரை இப்பொழுது வரை நடிக்காமல் போன பிரபல நடிகர்களை பற்றி இப்பொழுது நாம் பார்ப்போம். ஒன்று முரளி, அடுத்து விக்ரம், அடுத்து விஜய். விஜய் சிறு வயது வேடத்தில் நான் சிகப்பு மனிதன் படத்தில் நடித்துள்ளார். வளர்ந்த பிறகு ரஜினியுடன் நடிக்கவில்லை. அடுத்து அஜித், அடுத்து சூர்யா, அடுத்து கார்த்தி, அடுத்து சரத்குமார், அடுத்து விஜயகாந்த். விஜயகாந்த் மனதில் உறுதி வேண்டும் என்ற படத்தில் ஒரு பாடல் காட்சியில் மட்டும் ரஜினியுடன் நடித்திருப்பார். பிரதானமாக சேர்ந்து எந்த படத்திலும் நடிக்கவில்லை. அடுத்து அர்ஜுன், அடுத்து பிரபுதேவா, அடுத்து பிரசாந்த், அடுத்து சிவகார்த்திகேயன், அடுத்து தனுஷ், அடுத்து சிம்பு, அடுத்து விஷால், அடுத்து ஜெயம் ரவி. இவர்களெல்லாம் புகழ்பெற்ற நடிகர்கள் ஆவார்கள். இவர்கள் அனைவரும் ரஜினியுடன் ஒரு படத்தில் கூட நடிக்கவில்லை. இனி சில நடிகர்களுக்கு வாய்ப்பும் கிடைக்கலாம். ஆனால் இந்தி படங்களில் பிரபல நடிகர்கள் சேர்ந்து பல படங்களில் நடித்திருக்கிறார்கள் என்பது உண்மை. ஆனால் தமிழ் படங்களில் அப்படி ஒரு நிலவரம் கிடைக்கவில்லை. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனத்தில் சந்திக்கிறேன். நன்றி.